நம்ம தளபதி என்ன கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ ஒரு பிளான் பண்ணியிருக்காருங்க. மறுபடியும் மக்கள் சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் ஒரே ஒரு வாரத்தில் சந்திக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான அறிவிப்பு இன்னும் ஒரு ரெண்டு நாளில் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நார்மலாக நம்ம டிவிக்கே அந்த வேனில் பிரச்சார வாகனத்தில் போகிற மாதிரி இல்லை, ஏன்னா அது வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. அது போக அந்த மாதிரி இதை மறுபடியும் ந நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அதை தவிர்க்க தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம தளபதி என்ன ஒரு ஹெலிகாப்டர் வந்து ஒரு வாடகைக்கு பேசியிருக்காங்க. இத்தனை மாதம் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அது மாதிரி பேசி அது ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அந்த அதுக்கு என்னென்ன பண்ணணும் செயல்பாடுகள் எல்லாமே அதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது போக ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுற்றுப்பயணம் நடக்குது பார்த்தீங்களா. அந்த சுற்றுப்பயணம் ஊருக்குள்ளேயோ ஒரு சின்ன கிராமத்தை அந்த அந்த லாஸ்ட்டாக வேலுச்சாமிபுரத்தை நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள பெரிய இடம், ஒரு மைதானம் மாதிரி காலி இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல ஒரு எல்லாருமே ஒரு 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 லட்சம் ரெண்டு லட்சம் பேர் உட்கார்ற மாதிரி ஒரு போதுமான அளவு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி அதுக்கு வந்து தகுந்த பாதுகாப்போடு இருக்கணும், எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு தனியாக ஆலோசனை கூட்டம் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறமா சரியான பாதுகாப்புடன் அந்த அறிவிப்பை அறிவிக்க அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி என்ன வந்து அவ்வளோதான்ப்பா, இன்னும் இவரெல்லாம் அரசியலுக்கு இது கிடையாது, இவர் அவ்வளோதான் மா அரசியல் முடிஞ்சு மக்களோட உயிரை வந்து இது பண்ணிட்டாரு அப்படி இப்படி ஏகப்பட்ட இது பேசுகிறானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் பதிலடியாக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லணும் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிருச்சு. ஏன்னா இப்போ ஒரே ஒரு விஷயத்தை தான் யூடியூபர்ஸு, இன்ஃப்ளூயன்சர்ஸு, அப்புறம் நடிகர்கள், நடிகைகள், அப்புறம் அரசியல்வாதிகள், விமர்சனவாதிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா என்ன வச்சாங்கன்னா, நம்ம தளபதினா ஏன் கரூர் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ஏன் வீட்டுக்கு போனார், ஏன் சென்னைக்கு போனார், ஏன் வந்து பார்க்கல அப்படிங்கிறது அது ஒரு ஒரு விஷயத்தை வச்சே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதுக்கு சரியான பதிலடியாக வாயை மூடுற அளவுக்கு ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா, போலீஸாருக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து உடனே கிளம்பணும் கிளம்பணும்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. அது வந்து தெரியாது, அதெல்லாம் மூடி மறைக்கப்பட்டு ஒரு ஒரு பத்து நாளாக வந்து வரல வரல வரலன்னு எல்லா இதுலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ உச்ச நீதிமன்றம் கரெக்டாக சொல்லிட்டாங்க, அவர் வரா வ வரணும் வரணும்னு தான் இருந்தார், போலீஸார்கள் அவங்க தான் அவங்க அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சூழ்ச்சிகள் இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு பதிலடியாக நம்ம உச்ச நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கான தீர்வு கண்டிப்பாக சீக்கிரமாக வரும். ஸோ அதுக்காண்டியே தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் சுற்றுப்பயணம் தான் தொடங்க போகிறாங்க. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த சுற்றுப்பயணம் கண்டிப்பாக வெற்றியை பெறும். மீண்டும் நம்ம தளபதினா comeback கொடுத்து இந்த திருட்டு திமுக கொத்தடிமைகளை வச்சு செய்யணும். நம்ம தளபதி அண்ணாவோட வீடியோஸ், நம்ம தளபதி அண்ணாவோட அடுத்தடுத்த அரசியல் அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து டெய்லி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும்.